அன்று நகரத்தின் பல இடங்களில் நிறுத்தப்பட்டிருந்த சேனைகளை பார்வையிட்டபடி நடந்து கொண்டிருந்தவன் குதிரைப்படைகள் இருந்த இடத்தை அடைந்த போது திகைப்பு கொண்டவனாக நின்று விட்டேன். இத்தாலிய வைத்தியன் நிக்கோலஸ் செய்து கொண்டிருந்த விசித்திரமான காரியம்தான் என் திகைப்புக்கு காரணம். ஒவ்வொரு குதிரையாகச் சென்று அதன் வால் நுனியிலிருந்து முடிகளை கத்திரிக்கோலால் வெட்டி கொண்டிருந்தான். எதற்காக இப்படி? குதிரைகளுக்கு ஏதாவது வியாதியா? மனித வைத்தியம் செய்து கொண்டிருந்த நிக்கோலஸ் மிருக வைத்தியத்திலும் இறங்கிவிட்டானா என்ன?
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வெட்டிய ரோமம் ஒவ்வொன்றும் ஒரு முழ நீளம் இருக்கும். அவற்றை அவன் கீழே எறியவில்லை. அருகிலேயே காயத்ரி நின்றிருந்து அவற்றை வாங்கி ஒரு பாத்திரத்தில் பத்திரமாக சேகரித்துக் கொண்டிருந்தாள். கவனித்து நோக்கிய போது பல குதிரைகளின் வால்களில் முடி வெட்டப்பட்டிருப்பது தெரிந்தது. முதலில் கோபம்தான் வந்தது நிக்கோலஸின் மீது. யானைகளை காட்டிலும் குதிரைகளிடம்தான் எனக்கு பிரியம் அதிகம். எனக்கு மட்டுமல்ல, விஜயநகர மன்னர்கள் எல்லோருக்குமே அப்படித்தான். நாங்கள் கட்டியுள்ள கோயில்களை பார்த்தால் உங்களுக்கே தெரியும். முன்னங்கால்களை தூக்கிக் கொண்டு பாய்வதற்கு தயாராக இருக்கும் குதிரை சிற்பங்களை ஏராளமாக காணலாம். அப்படி இருக்க புரவிகளை இப்படி கோரப்படுத்துவதை எப்படி என்னால் பொறுத்து கொள்ள முடியும்? என்ன நிக்கோலஸ், புதிதாக ஏதோ ஆரம்பித்திருக்கிறாய் என்று அருகில் சென்று கேட்டேன். கத்திரிக்கோல் நறுக்கு நறுக்கென்று தன் கடமையை செய்து கொண்டிருந்தது. நிக்கோலஸ் தன் வேலையை நிறுத்தாமல்,
சக்கரவர்த்திக்கு தெரிந்திருக்கும் என்று நினைத்தேன். போர் வீரர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்து தையல் போடும் போது நூலுக்கு பயன்படுவது குதிரைவால் ரோமம்தான். அதுதான் உறுதியானது. சுஸ்ருத சம்ஹிதையில் கூறப்பட்டுள்ள முறை இது. அதன்படி குதிரைவால் முடிகளை அவ்வப்போது வெட்டி சேகரித்து வைத்துக் கொள்வேன். கையிருப்பு தீர்ந்து விட்டது. ஆகவே அறுவடை நடக்கிறது.
காயத்ரி எங்கள் சம்பாஷணையை கவனித்துக் கொண்டிருந்தாளே தவிர குறுக்கிட்டு எதுவும் பேசவில்லை. அவள் விழிகள் என்னை கூர்மையாக அலசிக் கொண்டிருந்தன. மீண்டும் அவள் பார்வையை தவிர்த்துவிட்டு நகர்ந்தேன். அன்று மாலை போர் வீரர்களுக்கு மகிழ்ச்சியூட்டுவதற்காக ஒரு நாட்டிய நாடகம் நடைபெற்றது. வந்திருப்பது ஒரு பாகவத மேளா நாடகக் குழு என்று கேள்விப்பட்டதும் முன்வரிசையில் ஆசனம் போடச் சொல்லி ஆர்வத்துடன் அமர்ந்து கொண்டேன். ஏற்கனவே எனக்கு அறிமுகமான பலர் அந்த குழுவில் இருந்தார்கள். மிருதங்கமும் குழலும் வீணையும் சேர்ந்து சப்திக்க ஜல் ஜல் என்ற சலங்கை ஒலியுடன் நடனக்காரர்கள் மேடையிலே தோன்றிய போது என் உள்ளம் சிறகடித்து பறந்து காலங்களையும் ராஜ்யங்களையும் கடந்து சின்னாதேவியை நான் முதன் முதல் சந்தித்த நாட்டிய மேடைக்குச் சென்று விட்டது.
சுயநினைவு வந்தவனாக மேடையை கவனித்த போது ஒரு கோணிக்குள் ஒருவனை அடைத்து போடுவது போலவும் அதன் வாயை கட்டி உருட்டுவது போலவும் பல அரசாங்க சேவகர்கள் அதை தடியால் நைய புடைப்பது போலவும் அபிநயங்கள் நடந்து கொண்டிருப்பதை கண்டேன். எனக்கு புரியவில்லை, என்ன கதை இது? நாடகத்துக்கு கருப்பொருளாக புராண கதைகளை அல்லவா எடுத்துக்கொள்வார்கள்? இந்த மாதிரி சம்பவத்தை நான் எந்த புராணத்திலும் படித்ததில்லையே. நிறுத்துங்கள், நிறுத்துங்கள் என்று அதட்டினேன். நீங்கள் நடத்துவது என்ன புராணம், என்ன கதை? நாட்டிய குழுவின் தலைவராக இருந்த ஒரு வயோதிகர் மேடையிலிருந்து இறங்கி வந்து என் முன்னே நின்று கைகுவித்து,
இது புராண கதையல்ல சக்கரவர்த்தி, உண்மை சம்பவம்.
அவர்களுடைய சீமையை ஆட்சி செய்யும் பாளையக்காரரான சம்பெட்டா குருவராஜா என்பவர் கிஸ்தி செலுத்த முடியாத ஏழை விவசாயிகளை இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துகிறாராம். இங்கே மேடையில் காட்ட முடியாத பல பயங்கர தண்டனைகளை அளிக்கிறாராம். என்னிடம் அதை தெரிவிப்பதற்காகவே நாடக ரூபமாக நடத்தி காட்டினார்களாம். இந்த சம்பெட்டா குருவராஜாவின் அக்கிரம ஆட்சியை பற்றி ஏற்கனவே சிறிது காதில் விழுந்திருந்தது எனக்கு. சாதுவான இந்த நாட்டியக்காரர்கள் சொன்னதும் கோபம் மேலிடவே, இப்போதே அவன் அதிகாரத்தை பறித்து ஆணையிடுகிறேன் என்று சொல்லி அருகில் நின்ற காயத்ரியிடம், போ, போய் லிகித பத்திரமும் ராஜமுத்திரையும் எடுத்து வா. சற்றைக்கெல்லாம் காயத்ரி ஓலையும் முத்திரையும் எடுத்து வந்து அமைச்சர் கொண்டமராசுவிடம் கொடுக்க தகுந்த ஆணைகளை அவர் எழுதி முத்திரை பதித்து என்னிடம் கையொப்பம் பெற்றுக்கொண்டார். என் சினம் தணிந்தது. வழக்கமான நாடகத்தை நடத்துங்கள் என்று அவர்களை கேட்டுக்கொண்டேன். பிரகலாத நாடகம் நடைபெற்று முடிந்த போது இரவு வெகு நேரம் ஆகிவிட்டது. நிர்மலமான நீல வானத்தில் முழு நிலவு பிரகாசித்துக் கொண்டிருந்தது. ஒரு நல்ல காரியம் செய்தோம் என்ற மன நிறைவுடன் திரும்பிக் கொண்டிருந்த போது கூடவே யாரோ வருவது தெரிந்தது. திரும்பி பார்த்தேன். காயத்ரி. என்ன விஷயம்? வாயாலேயே சொல்லு. நீயும் அபிநயம் பிடிக்க வேண்டாம்.
சக்கரவர்த்தி, பெரிய ராணியின் விருப்பப்படி தாங்கள் தலைநகருக்கு திரும்புவதே நல்லது. ஆச்சாரிய வெங்கட தாத்தையா விஜயநகரத்துக்கு வருவதாக இருப்பதால் அந்த சமயம் தாங்கள் அங்கே இருந்தால் அவரிடம் பேசி சின்னாதேவி விடுபடுவதற்கு வழி காணலாம் என்று தங்கள் அன்னை சொல்வது நியாயம்தான்.
ஓ, எனக்கு வந்த லிகிதத்தை எனக்கு தெரியாமல் படித்திருக்கிறாய், அப்படித்தானே?
வேண்டுமென்று படிக்கவில்லை சக்கரவர்த்தி. ஓலையும் ராஜமுத்திரையும் எடுத்து வருவதற்காக தங்கள் கூடாரத்துக்கு சென்றபோது பெரிய ராணியின் லிகிதம் காற்றில் பறந்து விழுந்திருப்பதை கண்டேன். தற்செயலாக அந்த கடைசி வாசகங்கள் கண்ணில் பட்டன. தங்கள் அன்னையாரின் அந்த வேண்டுகோளை மட்டும் ஏன் சக்கரவர்த்தி மறைத்தீர்கள்? அப்பாச்சிக்கு வேண்டுமானால் தெரிய வேண்டாம், எனக்கு கூட தெரியக்கூடாதா? என்னிடம் சொல்லவில்லையே.
கொண்டப்பள்ளியை வெற்றி கொண்டு வீரபத்ரனை சிறைபிடித்து உன்னிடம் ஒப்படைத்த பிறகுதான் மற்றதெல்லாம் காயத்ரி
என் மீது தாங்கள் வைத்துள்ள அன்பு
என்றவள் குரல் நெகிழ்ச்சி அடைந்ததால் மேலே பேச முடியாமல் நிறுத்தினாள். என்னை நோக்கி முகத்தை உயர்த்திய போது அவள் விழிகளின் ஓரத்தில் ஈரத்தை கண்டேன். சில வினாடிகளுக்கு பின் சுதாரித்துக் கொண்டு சொன்னாள்,
சக்கரவர்த்தி, தங்கள் சாம்ராஜ்யத்தின் கோடானு கோடி பிரஜைகளில் நான் ஒருத்தி, சாதாரணமான ஒருத்தி. என் சபதம் பலிப்பதாலோ வீரபத்ரனை பழிவாங்க வேண்டும் என்ற விருப்பம் நிறைவேறுவதாலோ என் ஒருத்திக்குதான் திருப்தி, சந்தோஷம். என் விருப்பத்தை எப்போது வேண்டுமானாலும் நிறைவேற்றிக் கொள்ளலாம். ஆனால் தங்கள் விஷயம் அப்படியல்ல. காதலில் வெற்றி பெற்று சின்னாதேவியை அடைவதால் தாங்கள் பெறக்கூடிய சந்தோஷம் மகத்தானது. தங்கள் மகிழ்ச்சி இந்த சாம்ராஜ்யத்தின் மகிழ்ச்சி. தாங்கள் மனநிறைவுடன் இருந்தால் குடிமக்களுக்கு சேமம் கிடைக்கும். தயவு செய்து தயங்காதீர்கள் சக்கரவர்த்தி. விஜயநகரத்துக்கு புறப்படுங்கள். ஆச்சாரிய வெங்கட தாத்தையாவை பார்த்து பேசுங்கள். தங்கள் மனோரதம் முதலில் நிறைவேறட்டும்.
இத்தனை நீளமாயும் இவ்வளவு உருக்கமாயும் காயத்ரி பேசி முடித்த போது என்னால் அதை மறுக்க முடியவில்லை. பல பல வருடங்களாக நெஞ்சத்திலே பூட்டி வைத்திருந்த ஒரு தார்மீக சபதம் நிறைவேறப் போகிற தருணத்தில் அதை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்கிறாளே, அதுவும் என் பொருட்டு. சரி, நீயும் என்னுடன் புறப்பட்டு விடு. அப்பாஜி கொண்டப்பள்ளி படையெடுப்புக்கு நல்ல நாள் குறித்து சொன்னதும் நான் திட்டங்களை மாற்றி அமைத்தேன். நான் தலைநகருக்கு திரும்புகிறேன். கொண்டப்பள்ளி படையெடுப்புக்கு ராயதேவ உடையாரின் மகனான தளபதி தனஞ்சய உடையார் தலைமை தாங்கட்டும்.
திடீர் திடீரென்று தாங்கள் திட்டங்களை மாற்றுவது ஏனென்றுதான் புரியவில்லை.
என்று அப்பாஜி லேசாக முணுமுணுத்த போதிலும் தனஞ்சய உடையாரை தளபதியாக்கியதற்கு மறுப்பு சொல்லவில்லை. ஏனெனில் மதுரையில் விஸ்வநாத நாயக்கன் ஒரு புதிய குலத்தை தோற்றுவிக்கப் போவது போலவே இந்த இளைஞன் தனஞ்சய உடையாரும் கர்நாடகத்தில் ஒரு புதிய குலத்தை தொடங்கக்கூடிய சகல தகுதிகளும் உள்ளவன் என்று எனக்கு நம்பிக்கை உண்டு. அப்பாஜிக்கும் அப்படியே. தலைநகரில் நுழைந்ததும் முதலில் அம்மாவின் அரண்மனைக்குத்தான் போனேன். பூஜையில் இருந்தவருக்கு ஒரு புறம் திருமலாதேவியும் மறுபுறம் என் செல்வன் திருமலையும் உட்கார்ந்திருந்தார்கள். திருமலாதேவி என்னை கண்டதும் எழுந்து ஓடி வந்து நமஸ்கரித்தாள். தோளை தொட்டு தூக்கி நிறுத்தினேன். அவள் உடம்பில் ஒரு மெல்லிய சிலிர்ப்பு படர்வதை நான் உணர்ந்த அதே சமயம் அவளும் உணர்ந்து மெல்ல விலகி காயத்ரியின் அருகிலே போய் நின்று கொண்டாள். என் செல்வன் எழுந்து மெதுவே நடந்து வந்தான். எவ்வளவு வளர்ந்து விட்டான் குழந்தை. அவன் தயங்கி நிற்பதைக் கண்டு அவன் பாட்டி சிரித்தாள்.
<laughs> வேறு யாரும் இல்லை திருமலை, உன் அப்பாதான். <laughs> கிருஷ்ணா, மூன்று வருஷத்திற்கு மேலாகி விட்டதல்லவா? உன் பிள்ளைக்கு உன்னை அடையாளம் தெரியவில்லை. <laughs>
ஆமாம் தாயே, இது நான் எதிர்பார்த்ததை விட பெரிய படையெடுப்பாக வளர்ந்து விட்டது. இன்னும் கூட முடிந்த பாடில்லை. கஜபதி பிரதாபருத்ர தேவரும் அவருடைய பிள்ளை வீரபத்ரனும் கொண்டப்பள்ளி கோட்டையில் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பிடிப்பதற்கு ஒரு படையை அனுப்பிவிட்டுத்தான் வந்திருக்கிறேன். அன்னை என்னை ஏற இறங்க பார்த்தார்.
கிருஷ்ணா, உன்னிடம் ஒன்று கேட்கட்டுமா?
கேளுங்கள் அம்மா.
கிருஷ்ணா, கஜபதிகள் நமக்கு பகைவர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களுடைய தெய்வ பக்தியும் சாஸ்திர ஞானமும் ஆலய திருப்பணிகளும் தான தர்மங்களும் மதப்பற்றும் ஈடு இணையற்றவை. ஆகவே
ஆகவே
அவர்களுடைய ராஜ்யத்தை கைப்பற்று, உன் ராஜ்யத்தோடு சேர்த்துக்கொள். வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால்
ஆனால் என்னம்மா
எல்லா பகைவர்களையும் போல பிரதாபருத்ர தேவரையும் அவருடைய பிள்ளையையும் நினைத்து விடாதே. அவர்கள் உயிருக்கு ஆபத்து விளைவிக்காதே.
என்றார் அன்னை. நான் காயத்ரியின் முகத்தை பார்த்தேன். இரும்பு போல இறுகியிருந்தது.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய ஆஹ், நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.